வணக்கம். மூன்று வாக்கியங்கள் எழுதும் பயிற்சி. உடற்பயிற்சி. செல்வங்களில் எல்லாம் சிறந்த செல்வம் நோயற்ற வாழ்வு. நோயற்ற சுகதேகியே ஏனைய செல்வங்களை எல்லாம் அனுபவிக்க உகந்தவன். இளமையிலிருந்தே உடற்பயிற்சி பழக்கத்தை ஏற்படுத்தியவன் பக்கம் நோயெனும் அரக்கன் அண்டுவதே இல்லை. உடற்பயிற்சி உடலை மட்டுமன்றி உள்ளத்தையும் உற்சாகப்படுத்தி ஊக்கத்தை ஊட்டி வாழ்வை செழிப்படைய செய்யும். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, மூன்று வாக்கியங்களையும் வாசித்து பழகுவது போன்று அதே போன்று மூன்று வாக்கியங்களை வேறு தலைப்புகளில், இதற்கு அணுகிய தலைப்புகளில் நீங்களாக சுயமாக எழுதி பழகுங்கள். நன்றி.